கும்பராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே வந்து கும்பராசியா இதுங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இதுங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. கடந்த ஐந்து வருடமாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரயச்சனி ஜென்மச்சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு போவார். ஒரு ஆறு மாத காலம் அங்கே இருந்துட்டு மீண்டும் கும்பராசிக்கே வந்துடுவார். உங்களுக்கு இனி பாதச்சனி ஆரம்பிக்க போகுது. இனி விரயச்சனியோட பாதிப்பும் ஜென்மச்சனியோட பாதிப்பும் முழுவதுமாகவே உங்களுக்கு முடிய போகுது. ஏதோப்பா ஏதோ உயிரோடத்தினால இருந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு தான் வந்து நிறைய கும்பராசிக்காரங்க சொல்லுவீங்க. இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாத கால கட்டங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஒரு ராஜயோகத்தை கொண்டுள்ள ஒரு காலகட்டமாக உங்களுக்கு பார்க்கப்படுது. ஏன்னா பாதச்சனி ஆரம்பிக்கிறதுனால வாழ்க்கையில் நல்ல நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு படிப்படியாகவே வரப்போகுது. ஏன்னா நீங்கள் கடந்த காலகட்டத்தை எண்ணி பார்க்கும்போது கடந்த காலகட்டங்களில் உங்களை திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்ப உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. கும்பராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. இனி வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக நடக்க போகுது. காரணம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வந்து சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். அது வந்து ஜோதிடத்தில் நம்ம சொல்லுவோம். மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நிறைய பொருளாதாரத்தில் இழப்பு, குடும்பத்தில் பிரச்சனை, வண்டி வா வாகனம் இருந்திருக்காது, நிறைய சிக்கல்களை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு படிப்படியாகவே வரப்போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் கும்பராசிக்காரங்க தன்னோட வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் அவங்கள தேடி வந்திருக்கும். கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே கடந்த காலகட்டங்களில் தடுப்பதற்காகவும் உங்களை அவமானப்படுத்துவதற்காகவும் கூட இருக்கிற நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சாலுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு உங்களுடைய வேலையில் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸாக இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள். நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க தான் கும்பராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட என்னதான் ஒன்றுமே கடைசிக்கு பத்து ரூபா தான் இருக்குது அப்படின்னா கூட யாராவது வந்து கேட்டாங்க அப்படின்னா அந்த பத்து ரூபாயும் கொடுக்கக்கூடிய மனசு உள்ளவங்க தான் கும்பராசிக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இருந்தால் கூட அடுத்தவங்களுக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும், அடுத்தவங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். மற்ற ராசிக்காரங்களை மாதிரி ஹெல்ப் பண்ணிட்டு நான் வந்து ஹெல்ப் பண்ணேன், நான் அது பண்ணேன், இதை பண்ணேன் அப்படின்னு நீங்கள் என்றைக்குமே சொல்லி காட்ட மாட்டீங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி நடக்க போகுது. குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தொழிலையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, கல்வியிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கும்பராசிக்கு வரப்போகுது. ஏன்னா மே பதினான்காம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் கசப்பு, வேதனை, பிரச்சனை எல்லாமே சந்திச்சு வந்திருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் அந்த மாதிரி எந்த ஒரு துன்பமும் கஷ்டமும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படாது. ஏன்னா நீ வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. ஏன்னா நீங்கள் ஏதோ ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கு பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு ஏதோ ஒரு கடந்த காலகட்டங்களில் போயிட்டு இருந்திருப்பீங்க குடும்ப வறுமைக்காக. ஆனால் வந்து உங்களோட எய்ம் அப்படிங்கிறது வேற பக்கம் இருக்கும். ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் போகணும், ஐடி ஜாப் போகணும், பிரைவேட் ஜாப் நல்ல ஜாப்பாக போகணும், ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஒரு குடும்ப சூழ்நிலைக்காக வந்து ஏதாவது வேலை ஜாப் பார்த்துட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது கிடைக்கும். நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு நாலு மட்டம் அஞ்சு மட்டம் அட்டம் பண்ணி தோத்திருந்தாலும் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அரசாங்க வேலைங்கிறது கண்டிப்பாக கிடைக்க போகுது. நீங்கள் இனி ஐடி ஜாப் ட்ரை பண்ணாலும் ஐடி ஜாப்லையும் பற்றி இன்டர்வியூ வரைக்கும் போவீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனால வந்து அது கேன்சல் ஆயிரும். அந்த மாதிரி நிறைய சிக்கல்களை செஞ்சுட்டு வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பாதச்சனியால் நல்ல ஒரு வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரப்போகுது. இனி தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். ஏன்னா பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க, மூணு வருஷம் பிஸ்னஸ் பண்ணி பண்ணி லாஸ் ஆகி வெறுத்து போய் தான் கும்பராசிக்காரங்க இருப்பீங்க. பிஸ்னஸை நான் க்ளோஸ் பண்ணலான்னு இருக்கப்பா அப்படின்னு தான் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இன்னொரு பத்து நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியாகவே முன்னேற போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இனி இருக்காது.
நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்கும். இதை பார்க்கும்போது மனதளவில் அதிகமாக வேதனைப்பட்டிருப்பீங்க. நீங்களும் அந்த கம்பெனிக்காக இரவு பகலாக உழைச்சிருப்பீங்க, உங்கள் சொந்த கம்பெனி நினைச்சிருப்பீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நடக்கும்போது அதிகமாக வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் கிடைக்க போகுது. இனி சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு வரப்போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது கும்பராசிக்கு ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் அடைய போறீங்க. இனி தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் கும்பராசிக்கு ஏற்படும். கடந்த காலகட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே திருமண நிலை அப்படிங்கிறது கும்பராசிக்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஈஸியாக நடந்துருது. ஆனால் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வயது முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு திருமணமே ஆக மாட்டேங்குது. காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்மச்சனியால் நிறைய சிக்கல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். இனி அந்த பிரச்சனைங்கிறது இருக்காது. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எளிதாகவே வந்து நல்ல வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமைய போகுது. வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. பண்ணலாமா வேண்டாமா, பண்ணுனா வந்து இந்த சமூகம் நம்மளை என்ன சொல்லுவாங்க, சொந்தக்காரங்க தப்பாக நினைப்பாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய பேர் யோசிக்காமல் இருக்கிறீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருடைய சப்போர்ட் இல்லாமல் கூட டிராவல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்ல ஒரு துணை அவங்களுக்கு விரைவில் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய கும்பராசி நேயர்களுக்கு நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இருக்காது, பண்ணாத வைத்தியம் கிடைக்காது, ரொம்பவே அதை நினச்சி மன உளைச்சல் அடைஞ்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஜென்மச்சனியோட பாதிப்பு முழுவதுமாக விலக போகுது. குருவுடைய பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாகி நல்ல ஒரு பிள்ளை பெரு பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் உண்டாகும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களும் சொந்தக்காரங்களும் பார்த்தீங்கன்னா விரைவில் உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த அஞ்சு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இது நீங்கள் நிறைய சொந்தக்காரங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது என்ன உங்கள் உங்கள் வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே வைக்கலையா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்கள் குடும்பத்தில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. ஏன்னா கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா பொருளாதாரத்தில் பெருசாக வந்து எந்த ஒரு முன்னேற்றங்கிறது கடந்த காலகட்டங்களில் இல்லவே இல்லை. நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்காது, ஏதோ ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் நினச்ச ஜாப் கிடைச்சிருக்காது. இந்த மாதிரி நிறைய பொருளாதார சிக்கலில் மாட்டிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கும்பராசிக்காரங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தவறான தீய பழக்க வழக்கங்கள், மது பழக்க வழக்கங்கள் நிறைய பேர் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. இதிலிருந்து முழுவதுமாக நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு எந்த சனி பெயர்ச்சி வந்தாலும் சரி, ராகுகேது பெயர்ச்சி வந்தாலும் சரி, எத்தனை நல்லது வந்தாலும் நீங்கள் உங்களை திருத்திக்கிட்டால் மட்டும்தான் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரியே நடக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் கும்பராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போது உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே யார்ட்டையுமே ஓப்பனாக சொல்லாதீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. இனி தொழிலில் இருந்த தடைகள் முற்றிலும் விலகி தொழிலை விரிவு செய்ய போகிறீங்க. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு எக்ஸாம் நினச்சி நிறைய மாணவர்கள் பயந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வளமாக இருக்கும்.